முத்தலக்குனால என்ன அர்த்தம்? முன்னால் கூறப்பட்ட ஃபேலுடைய மஸ்தர், அதுதானே? பாருங்க, லரப்து லர்பன், இந்த ரெண்டுடைய மஸ்தர் எதாமா? லர்புன், அதுதானே? இங்க பாருங்க, லெஃபுலு ஒரே மாதிரி இருக்குது. இது லரப தான், இது என்னதான்? லரப. அப்போ லெஃபுல், லெஃபுல்னா வார்த்தை, லெஃபுலும் மானாவும் ஒன்றாக என்ன செய்யுமா இருக்கு. லெஃபுலும் ஒன்றுபட்டிருக்குது, பொருளும் என்ன செய்யுமா? லர்புனால அடித்தல், லர்புனால என்ன அர்த்தம்? அடித்தல். மஃபுல் முத்தலக்கு இப்படியும் வரலாம். சில நேரங்கள்ல வந்து மானால ஒன்றுபடும், ஆனா லெஃபுல வேறுபடும். இங்க பாருங்க, மானா வந்து ஒன்னா இருக்கும், ஆனா லெஃப்ல வந்து இது ஒரு லெஃப்லா இருக்கும், இது ஒரு லெஃப்லா இருக்கும். இங்க பாருங்க, கஅத்து நான் உட்கார்ந்தேன், ஜுலூசன் உட்காருவதாக உட்கார்ந்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா உட்கார்ந்தேன்னு அர்த்தம். இங்க எப்படி வந்து தைக்கிதுக்காண்டி வந்ததோ அதே மாதிரி இங்க என்ன செய்யுமா? தைக்கிதுக்காண்டி வருது. இங்க வந்து லெஃப்லில் வேறுபட்டு உள்ளது. பாருங்க, இதனுடைய மாலி வந்து கஅத, இதனுடைய மாலி வந்து எழுதுமா ஜலச. அப்ப லெஃப்ல வேறுபட்டாலும் எதுல ஒன்றுபட்டிருக்குது? மானாவில் என்ன செய்யுமா? ஒன்றுபடுகிறது. அப்ப நல்ல விதமாக நான் உட்கார்ந்தேன். இப்படியும் மஃபூல் முத்தலக் என்ன செய்யலாம்? வரலாம் அப்படிங்கிறார். கிதாப்ல பாருங்க, வக்கதி யக்கூனு, யக்கூனுடைய ஃபாயில் வந்து மஃபூல் முத்தலக்குன்னு போட்டுக்குங்க. அவ்வளவு நம்பர் போட்டுக்குங்கம்மா, நம்பர் போட்டு மஃபூல் முத்தலக்கில் போட்டுக்குங்க. வக்கதி யக்கூனு சில நேரங்களில் மஃபூல் முத்தலக் ஆகிறது ஆகிவிடும். மின் கைரி லெஃபிலில் மதுக்கூரி கபலகு. இங்க பாருங்க, இதான் மஃபூல் முத்தலக். மஃபூல் முத்தலக் இது வந்து முன்னால் கூறப்பட்ட ஃபேலுடைய லெஃபுல் அல்லாத லெஃபுல். இங்க பாருங்க, இங்க ரெண்டு லெஃபுல் ஒன்னா இருக்குது, இங்க ரெண்டு லெஃபுல் என்ன செய்யல? ஒன்னா இல்ல. இப்படியும் வரலாம். லெஃபுல வேறுபட்டாலும் கூட எதுல ஒன்று வரணும்? மானாவில் ஒன்றுபட வேண்டும். அதான் வக்கதி யக்கூனு சில நேரங்களில் மஃபூல் முத்தலக்காகிறது மின் கைரி லெஃபுலில் மதுக்கூரி கபலகு. பாருங்க, தனக்கு முன்னால் கூறப்பட்ட அந்த ஃபேலுடைய லெஃபுல் அல்லாததாக இருக்கும். இதனுடைய லெஃபுல் வந்து காத, இதனுடைய மாலி வந்து ஜலச. வகதி யகூனு மின் கைரி லெஃபுலில் மதுக்கூரி கபலகு, ஃபேலில் மதுக்கூரி கபலகு. நஹ்வு கஅத்து ஜுலூசன். அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, அன்பத்த அன்பத்த நபாத்தன். இங்க பாருங்க, அம்பத்தனா முளைக்க செய்தது, நபாத்னா முளைக்குதல். இங்க பாருங்க, இது வந்து அஃபால வசன், இது வந்து ஃபஅல வசன். அப்ப இது வந்து மானால ஒன்றுபடுது, லெஃப்ட்ல வேறுபடுது. இல்ல நாலு எழுத்து மாநில பாருங்க, எத்தனை எழுத்து இருக்குதுமா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு இருக்குதாமா? இங்க எத்தனை தான் இருக்கும்? நபத்த மூணு எழுத்து தான் இருக்கும். இது ருபாயியான ஃபேல், இது சுலாசியான ஃபேல். பரவாயில்லை, நம்மளுக்கு மானால ஒன்றுபட்டாலே போதும். அப்ப அம்பத்த நபாத்தன் அப்படின்னா நன்றாக முளைத்தது அப்படின்னு அர்த்தம். இப்படி வேறுபட்டு வரலாம். இப்ப பாருங்க, லரப்து லர்பன். இதுக்கு என்னமா தரிப்பு சொல்லுவீங்க? சொல்லுங்க, தரிப்பு சொல்லுங்க. லரப்துன்னா நான் அடித்தேன். என்னது? ஃபேலு லமீரு ஃபாயில். ஃபாயில் வந்தாலே என்ன வந்துடணும்? மஃபூல் வந்துடணும். இது வந்து மஃபூல் முத்தலக். ஏன் மஃபூல் முத்தலக்கு? இந்த ரெண்டினுடைய மஸ்தர் ஒண்ணுதான், அப்படிதானே? ஒண்ணு. இப்ப இந்த மஃபூல் முத்தலக்குடைய ஃபேல் சொல்லப்பட்டிருக்குதா இல்லையா? சொல்லப்பட்டிருக்கு. முன்னாடி சொல்லப்பட்டிருக்கலாமா? சொல்லப்பட்டிருக்கு. சில நேரங்கள்ல இந்த ஃபேலை நம்ம போக்கிடுவோம். எப்போ போக்குவோம்? ஆதாரம் இருக்கும் பொழுது நாம என்ன செஞ்சிருவோம்? போக்கி. ஆதாரம் இருக்கும் பொழுது இதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, போக்கிடுவோம் அப்படின்னு சொல்றார். கிதாப்ல பாருங்க, வக்கதி யுஹதஃபு, யுஹதஃபுன்னு படிக்கணும். ஹதஃபனா போக்கினான், ஹுதிஃபனா போக்கப்பட்டான், யுஹதஃபுனா போக்கப்படும். ஃபிஅலுஹு கூடில பேர் மஃபுல் முத்தலக், மஃபூல் முத்தலக்குடைய ஃபிஅலை போக்கப்படும். லி கியாமி கரீனத்தின், கரீனத்தினா ஆதாரம் அர்த்தம். ஒரு ஆதாரம் இருக்கும் பொழுது அந்த மஃபூல் முத்தலக்குக்கு நசபு செய்த ஃபேலை போக்கப்படும். வதாலிக, தாலிக்கனா அந்த ஹதுஃபுன்னு போட்டுக்குங்கம்மா, தாலிக்கு மேல அல் ஹதுஃபுன்னு போட்டுக்குங்க. இவ்வாறு போக்குவதாகிறது. ஹதுஃபுனா என்ன அர்த்தம்? போக்குதல். தாலிக்கவுடைய லமீர் போக்குவது. இவ்வாறு போக்குவது ரெண்டு வகை. ஒன்னு ஜாயிஸ் பாருங்க, ஒண்ணு வந்து ஜாயிஸ், இன்னொன்னு வந்து வாஜிபு. ஏமா ஜாயிஸ்னா என்னது, வாஜிபுனா என்னது?
ஜாயிஸ்னா ஆகுமானது, வாஜிப்னா கட்டாயம்.
ஆஹ் ஆகுமானது. வாஜிபுனா கட்டாயம். மார்சாக்கு வர்றது கட்டாயமா ஜாயிஸா? கட்டாயம். பாடம் நடக்கும், நீங்க வந்தாலும் வரலாம், வராமையும் போகலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் அது வாஜிப். அப்ப ஜாயிஸ்னா என்னமா அர்த்தம்? அந்த ஃபேலை கூறவும் செய்யலாம், கூறாமலும் இருக்கலாம். வாஜிப்னா என்ன அர்த்தம்? கட்டாயமா போக்கணும்னு அர்த்தம். இல்லைங்களா? இப்படி ரெண்டு வகை. இந்த ஹதுஃப் வந்து ரெண்டு வகை, ஒண்ணு ஜாயிஸ், இன்னொன்னு வாஜிப். அதான் சொல்றாரு பாருங்க, வதாலிக்க அவ்வாறு போக்குவதாகிறது. இம்மா ஜாயிசுன், ஒன்று, இம்மானா ஒன்று அர்த்தம், ஒன்று ஜாயிஸாக இருக்கும். பாருங்க, கைர மக்தமி, கைர மக்தமி, இதுதான் மஃபூல் முத்தலக். மஃபூல் முத்தலக் முலாஃபு மக்தமி எழுதுமா? முலாஃபு இலைஹி. ஜாரு வந்தா மஜ்ரூர் வரணும், ஃபேல் வந்தா ஃபாயில் வரணும், முலாஃப் வந்தா எது வந்தா அவனுக்கு கட்டாயம் முலாஃப் இலைஹி வந்தா. இங்க பாருங்கம்மா, நசபு வந்திருக்கு. இதுக்கு நசபு செய்த பேரை முன்னால போய்க்கு இருக்கிறோம். இப்படி போக்குறது ஜாயிஸ். ஜாயிஸ்னா என்ன அர்த்தம்? அந்த பேரை சொல்லவும் செய்யலாம், சொல்லாமலும் இருக்கும். சரி, கைர மக்தம்னா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, உன் வரவு நல்வரவாகட்டும், நல் வர வாகட்டும். தமிழ் அப்படி இப்படிதான் இருக்கு, பார்த்துக்கணும். உன் வரவு என்ன செய்யட்டுமா? நல்வரவாகட்டும். இதை யாரை பார்த்துட்டு நம்ம சொல்லுவோம்? ஏமா நம்ம வீட்டுக்குள்ள ஒருத்தர் வாராரு அப்படின்னா அவருக்கு தான் நம்ம என்ன செய்வோமா? கைர மக்தம் நம்ம என்ன செய்வோம்? சொல்லுவோம். ஒரு ஆள் வீட்டை விட்டு வெளியே போறாரு, அவர்கிட்ட போய் உன் வரவு நல்வரவாகட்டும்னா திரும்ப வீட்டுக்குள்ள வந்துடுவார். அப்ப யாருக்கு தான் நம்ம சொல்றோம்? யாரு? இங்க பாருங்க, கிதாப்ல பாருங்க, கவுலிக்க வில் காதி. காதிம்னா வரக்கூடியவர், வரக்கூடியவனுக்கு கைர மக்தம் என்று சொல்வதை போன்று. இதனுடைய பூர்வீகம் எப்படி இருக்கும்? இங்க பாருங்க, கதிம்த கதிம்த குதூமன் கைர மக்தமி. இப்ப நம்ம வீட்டுக்கு வர்றவங்கள நம்ம என்ன செய்வோமா? வாங்க வாங்கன்னு சொல்லுவோமா? வாங்கன்னு இருக்கிற பேர் போக்கப்பட்டிருக்குது, அந்த பேர் தான் இந்த பேர். கதிம்த குதூமன், நீங்கள் வந்து விட்டீர்கள், வீட்டிற்குள்ளால் வாருங்கள். இப்ப நம்ம இதை ஃபுல்லா சொன்னேன்னு வச்சுக்கிய, அவர் செருப்பு மாட்டிட்டு மறுபடியும் வீட்டை விட்டு வெளியே போயிருவார். அப்ப அவர் அவருக்கு நம்ம என்ன செய்யணும்? டக்குன்னு சுருக்கமா சொல்லிடணும், கைர மக்குதான், உங்கள் வரவு நல்வரவாகட்டும். அதோட நம்ம என்ன செஞ்சுக்கணும்? நிப்பாட்டிக்கணும். அப்ப இந்த கதிந்த குதூமுங்கிற பேரை போக்குறது வாஜிப் அல்ல, அது எதா இருக்கும்? ஜாயிஸாக இருக்கும். ஒரு ஆளை பார்த்து கதிந்த குதூமன் ஹைர மக்குதமே அப்படின்னு சொல்லலாம். அது கதிந்த குதூமனை போய்கிட்டு எதை மட்டும் சொல்லிக்கலாம்? மக்குதம் மட்டும் நம்ம என்ன செய்யலாமா? சொல்லிக்கலாம்.
வக்கது யுஹதஃபு ஃபிஅலுஹு, மஃஊல் முத்தலக்கூடிய ஃபேலை போக்கப்படும். லிகியாமி கரீனத்தின், ஒரு ஆதாரம் இருக்கின்ற பொழுது. இவ்வாறு போக்குவது ரெண்டு வகை. ஒன்னு ஜாயிஸ், ரெண்டாவது வாஜிப். கவுலிக்க நீ சொல்வதை போன்று அர்த்தம். கவுலிக்க என்ன அர்த்தம்? நீ சொல்வதை போன்று. லில் காதிம் வரக்கூடியவனுக்கு, ஹைர மக்தமின் ஹைர மக்தம் என்று நீ சொல்வதை போன்று. கவுலிக்க நீ சொல்வதை போன்று, லில் காதிம் வரக்கூடியவனுக்கு, ஹைர மக்தமின் உன் வரவு நல்வரவாகட்டும் என்று நீ சொல்வதை போன்று. ஐ ஐனா அதாவது அர்த்தம். இந்த ஐக்கு வந்து என்ன தர்க்கீப் சொல்லுவாங்கன்னா எழுதி வச்சுக்கோமா, அது தப்சீர், தப்சீர்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். ஐ அதாவது இந்த ஹைர மக்தம் என்பதற்கு விளக்கம் சொல்ல போறான்னு அர்த்தம். இந்த ஹைர மக்தமுக்கு பேர் ஐ போட்டாரு என்னமா அர்த்தம்? ஐக்கு முன்னால நமக்கு விளக்கம் இல்லாம இருக்கு. இப்ப ஐய வந்து நம்ம என்ன செய்ய போறோம்? ஐய போட்டு அதை விவரிக்க போறோம், விளங்குதா? அப்ப இந்த ஹைர மக்தமுடைய அசல் எப்படி இருக்கும்? ஐ அதாவது கதிந்த குதூமன் ஹைர மக்தமின் என்று இருக்கும். பாருங்க, கதிந்த குதூமன் நீ வந்து விட்டாய், ஹைர மக்தமின் உன் வரவு நல்வரவாகட்டும். இந்த நான்கு இடங்கள்ல வந்து கட்டாயமா போக்கணும். சத்தியன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அசல சத்தியும் தான் இருக்கும். நம்ம மஃபூலுக்காண்டி நசப் செஞ்சிருக்கோம், விளங்குதாமா? அசல் எப்படி இருக்கும்? சத்தியும் சுக்குருன் ஹம்துன் ரஹீம் தான் இருக்கும். சத்தியும் அப்படின்னா புகட்டுதல், நீர் புகட்டுதல். சுக்குரன்னா தெரியும் என்னது?
நன்றி.
நன்றி கூறுதல், நன்றி. ஹம்தன் என்ன வருதா? புகழ். ரஹீம்னா பாதுகாத்தல், பாதுகாத்தல். இந்த நாலு இடங்கள்லையும் முன்னால வந்து பேரை போக்குவது வாஜிப். இந்த பேரை முன்னால என்ன செய்யக்கூடாதா? சொல்லவே கூடாது. ஏப்பா ஒரு ஆள் அவருக்கு தண்ணி தாரான்னு வச்சுக்கிறோமே, அவருக்கு நாம என்ன செய்யணும்? சத்தியன். இதை மட்டும் சொன்னா போதும். ஏப்பா நம்ம தாகமா இருக்கும் பொழுது ஒருத்தர் அவரா வந்து தண்ணி தாராரு, இல்லாட்டா நம்ம கேட்டு தாராருன்னு வச்சுக்கிறோம். இப்ப அவருக்கு நாம என்ன சொல்லுவோம்? சத்தியன். சத்தியன் மட்டும்தான் நம்ம என்ன செய்யணுமா சொல்லணும். இதுக்கு முன்னால பேர் எப்படி போட்டிருக்கோம் போயிருக்கோம்? இங்க பாருங்க, சக்கா சகாக்கல்லாஹு அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ எனக்கு தண்ணீர் புகட்டியதை போன்று அல்லாஹ் உனக்கு என்ன செய்யட்டும்? தண்ணீர் புகட்டும். பாருங்க, சக்கா சக்கியன், இந்த ரெண்டுடைய மஸ்தரும் சக்கியும் தான். வழங்குதாமா? அதான் மஃபூல் முத்லக். அப்ப லெஃபுலும் ஒண்ணு பட்டிருக்குது, மானாவும் என்ன செய்யப்பட்டிருக்குது? ஒன்று பட்டிருக்குது. அப்ப ஒருத்தர் நம்மளுக்கு தண்ணீர் தாராரு அப்படின்னா ஆண்பாலா இருந்தா சக்காக்க, பெண்பாலா இருந்தா சக்காக்கி. அவன் சொல்றதா இருந்தா சக்காஹுல்லாஹு. விளங்குதா? அவள் சொல்றதா இருந்தா என்ன செய்வான்? சக்காஹா. சரி, இருவர் வச்சுக்கிருவான் சக்காகுமா. விளங்குதா? பல ஆண்கள் வச்சுக்கிருவான் சக்காஹும். பல பெண்கள் வச்சுக்கிருவான் என்னது? சக்கா உன்ன. அப்படின்னு நம்ம லமீரை மட்டும் என்ன செய்யணுமா? மாத்தி மாத்தி போடணும். அப்ப ஒருவர் நமக்கு தண்ணீர் தந்தால் அவருக்கு நன்றி சொல்லும் முகமாக சக்கியன் அப்படின்னு மட்டும்தான் சொல்லணும். ஐ அதாவது இந்த சக்கியனுடைய விளக்கம் எப்படிமா இருக்கும்? சக்காக்கல்லாஹு சக்கியா, நீ எனக்கு தண்ணீர் புகட்டியதை போன்று அல்லாஹ் உனக்கு நல்ல விதமாக தண்ணீரை புகட்டும். சரி, ஒருத்தர் நம்மளுக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு, அவருக்கு நாம என்ன சொல்லுவோம்? சுக்கிரன். சுக்கிரன் மட்டும் தான் என்ன செய்யணுமா? சொல்லணும். இதனுடைய பூர்வீகம் எப்படி இருக்கும்? இங்க பாருங்க, ஷக்கர் துக்க, ஷக்கர் துக்க சுக்கிரன், உனக்கு நான் நன்றி கூறுகிறேன். இப்ப பாருங்க, ஷக்கர்து சுக்கிரன், ரெண்டுனுடைய மசர் என்னதாமா? சுக்குருன் தான். இல்லைங்களா? அப்ப அங்க வந்து சக்கரத்துக்கு சுக்கிரன் சொல்ல தேவையில்லை, சுக்கிரன் மட்டும் என்ன செஞ்சா போதும், சொன்னா போதும். ஒரு ஆளை நம்ம புகழ்றோம்னு வச்சுக்கிருவோம். இங்க பாருங்க, ஹமித்துக்க, ஹமித்துக்க ஹம்தன், முடிஞ்சிட்டு அவ்வளவுதான். உன்னை நான் புகழ்கிறேன். இங்க பாருங்க, ரெண்டுடைய மஸ்தரும் ஹம்துன் தான். விளங்குதாமா? ரஹியன்னு என்ன அர்த்தம்? பாதுகாத்தல். ஒருத்தரை ஏதோ ஒரு ஆபத்துல மாட்டிக்கிட்டாரு, நல்லா வேணும் உனக்கு அப்படிமா நாமா. ஆனா அப்படி சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? ரஹியன் சொல்லணும். இதனுடைய பூர்வீகம் வந்து பாருங்க, ரஆகல்லாஹு ரஹியன், அல்லாஹி உன்னை நல்ல விதமாக பாதுகாப்பானாக. ரஆவுடைய மஸ்தரும் ரஹியனுடைய மஸ்தரும் ஒண்ணுதான். ரஹியும் தான் என்ன செய்யுமா? விளங்குதா? இப்படி நாலு இடங்கள்ல போக்குறது ஜாயிஸ் எல்லாம் என்னது? வாஜிப். கிதாபுல பாருங்க, அவ்வல்லது வாஜிபுன் பிஸ்ஸிமாஇ. சிமாஇன்னா என்ன அர்த்தம்? அவங்க எந்தெந்த இடங்கள்ல போக்கணும்னு சொல்றாங்களோ அங்க மட்டும்தான் போக்கணும். அதை விட அதிகமான இடத்த நம்ம என்ன செய்யக்கூடாம தேடக்கூடாது. விளங்குதா? சிமானா அவங்க சொல்றத அப்படியே கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். சிமானால் என்ன அர்த்தம்? காதால் கேட்குதல். அப்ப இந்த சக்கியன், சுக்குரன், ஹம்தன், ரஐயன் இந்த நாலு இடங்கள்ல மட்டும்தான் அதனுடைய ஃபேலை போக்குவது கட்டாயம். ஏன்னா அவங்க இந்த நாலு இடம் மட்டும்தான் சொல்றாங்க. அதான் சிமாய். நஹ்வு சக்கியன், சுக்ரன், ஹம்தன், ரஐயன். ஐ அதாவது தப்சீர் பண்ண போறாரு இப்போ. சக்காவுடைய சக்கியனுடைய அசல் எப்படி இருக்கும்? சகாக்கல்லாஹு சக்கியா, அல்லாஹ் உனக்கு நல்ல விதமாக நீரை புகட்டுவானாக. சுக்கிரனுடைய அசல் எப்படி இருக்கும்? ஷக்கர் துக்க சுக்கிரன், அல்லாஹ் உனக்கு நான் நன்றி கூறுகிறேன். ஹம்தனுடைய பூர்வீகம் எப்படி இருக்கும்? ஹமித்துக்க ஹம்தன், உன்னை நான் நல்ல விதமாக புகழுகிறேன். ரஐயனுடைய அசல் ரஆக்கல்லாஹு ரஐயா, அல்லாஹ் உன்னை நல்ல விதமாக பாதுகாப்பானாக.